ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளரி பழம் இந்த சீசனில் நிறைய கிடைக்கும். இந்த வெயில் காலத்தில் வெள்ளரி பழ ஜுஸ் சாப்பிடுங்க. அதனுடைய விதைகளை வச்சு ரொம்ப ஆரோக்கியமான சுவையான ஜுஸ் செய்து காட்டியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளரி பழம் உங்களுக்கு ஜூஸ்க்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஜாரில் சேர்த்துட்டேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இதை சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் மறக்கவே மாட்டீங்க. அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்குங்க. அருண் ஐஸ்கிரீம் வெண்ணிலா ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா பால் சேர்த்துக்கலாம். நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வெண்ணிலா ஃப்ளேவரோட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். அம்மா அந்த வெள்ளரி பழ ஜுஸ் செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு திரும்ப திரும்ப உங்கள் குழந்தைங்க கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. சுவையான வெள்ளரிப்பழ ஜுஸ் பார்த்தோம். வெள்ளரிப்பழ விதை ஜுஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெள்ளரிப்பழ விதையிலையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வைட்டமின், கால்சியம், மினரல்ஸ், ஃபைபர் அதிகமாக இருக்குதுங்க. வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு கருப்பட்டி எடுத்துக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பட்டி துருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பால் அல்லது தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ரைட் சைடில் வெள்ளரிப்பழ ஜுஸ், லெஃப்ட் சைட் வெள்ளரிப்பழ விதை ஜுஸ் ரெடி. இது போன்ற இன்னோவேட்டிவ் ரெசிபிஸ் ஐடியாஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு சந்திக்கிறேன்.